Hi friends, welcome to ஓஹோ சமையல். இன்றைக்கி நாம் சாதத்து கூட வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான thuvaiyal recipe தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக காரத்துக்காக ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற பொருளெல்லாம் கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் முழுசாக சேர்த்துருக்கிறதுனால பாதி வேகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற வெங்காயம் பாதி அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இது கூட ஒரு பெரிய தக்காளியை நறுக்கி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி நல்லா சாஃப்டான பதத்துக்கு வர்ற மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நல்லா தக்காளி சாஃப்டாக வர்ற வரைக்கும் வதங்கிருச்சு. இப்போ துவையலுக்கு தேவையான நம்ம புதினா இலையை சேர்த்துடலாம். இப்போ நான் அரைக்கட்ட அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கிற புதினா இலை சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்துருக்கிற புதினா நல்லா சுண்டி வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நம்ம புதினா இலை எவ்வளோ சேர்த்துருந்தோம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு புளி சேர்த்துடலாம். நான் ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். இந்த புளி நல்லா வதங்குற வரைக்கும் கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். புளி வந்து நம்ம மிக்சியில் சேர்க்கும் போது சேர்க்காம இந்த மாதிரி வதக்கும் போது சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம அரைக்கும் போது சீக்கிரமாக அரைப்பட்டுடும். இப்போ நம்ம துவையல் சேர்த்துக்காக நல்லா வதக்கியாச்சு. இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கின பொருளை மிக்சியில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு அரை மூடி தேங்காவை துருவி சேர்த்துருக்கேன். இதையும் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் அரைக்கும் போது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு காரம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், அருமையான சுவையில் சாதத்தோடு வச்சு சாப்பிடக்கூடிய துவையல் ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.